அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தை தாக்க வரும் வெப்ப அலை காரணமாக பொதுமக்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான எச்சரிக்கை அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு புதுச்சேரியில் 2 நாட்கள் வெப்ப அலை வீசும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று முதல் 21ஆம் தேதி வரை அடுத்த 3 தினங்களில் அதிகபட்ச வெப்பநிலை தமிழகத்தில் படிப்படியாக 2 டிகிரி செல்சியஸ் உயரக்கூடும். அதற்கு அடுத்த 2 தினங்களில் சற்றே குறையக்கூடும். இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். வெப்பநிலை தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் அநேக இடங்களில் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 41 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும். 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை குறையக்கூடும். இன்றும் நாளையும் வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும். இந்த நிலையில் வெயிலின் தாக்கத்தால் ஹீட் ஸ்ட்ரோக், அதாவது வெப்ப பக்கவாதம் மட்டுமின்றி இதயம் பலவீனமாக இருப்பவர்களுக்கு மாரடைப்பு ஏற்படும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. தேர்தல் பணியோ அல்லது சாதாரண பணியோ எதுவாக இருந்தாலும் மதிய நேர வெயிலில் சுற்றுவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். வெயிலின் தாக்கத்தால் திடீரென தற்காலிகமாக சில நிமிடங்களுக்கு ஞாபகம் இழப்பது, நெஞ்சு எரிச்சல், மயக்கம், திடீரென வியர்ப்பது போன்றவை ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. இது ஹீட் ஸ்ட்ரோக், வெப்ப பக்கவாதம் அல்லது மாரடைப்புக்கான அறிகுறிகளாக இருக்கலாம். இது போன்றவை ஏற்பட்டால் சாதாரணமாக நினைத்து கவனக்குறைவாக இருந்தால் உயிருக்கே ஆபத்தாகும். உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். எனவே தமிழகத்தில் வெப்ப அலை வீசும் என்பதால் பொதுமக்கள் அனைவரும் தேவையின்றி வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.